ரெண்டு வழிகளில மனிதனுக்கு கனம் வருகிறதா இருக்கிறது. கனத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். கனம் என்றது என்னன்றதை பார்த்தோம். கனம் ரெண்டு வழியில வருகிறதா இருக்கிறது. மனிதர்கள் மூலமாக வருகிற கனம் உண்டு. மனிதர்கள் மூலமாக வருகிற கனம் எப்படி மனிதர்கள் மூலமாக வரும் என்றால், ஒரு மனிதனுடைய திறமை, ஒரு மனிதனுடைய தாளந்து, மனிதனுடைய நல் நடத்த, மனிதனுடைய அவனுடைய பிரபல்யம், அவர்களை மனிதர்கள் கனப்படுத்துவார்கள். ஒரு அரசியல்வாதியை கனப்படுத்துவார்கள், ஒரு ஸ்டார் நட்சத்திரத்தை கனப்படுத்துவார்கள், ஒரு விளையாட்டுல திறமை உள்ளவர்களை கனப்படுத்துவார்கள். அல்லது அது எல்லாவற்றை விட ஒரு நன்மை செய்கிற மனிதனை கனப்படுத்துவார்கள். மனிதர்களால வர்ற கனம் கூடாது, தவறு என்று அல்ல. ஆனால் மனிதர்களால வருகிற கனம் மாறக்கூடியது. எப்படி மாறக்கூடும்? அந்த திறமை, ஒரு மனிதனுக்குள்ள திறமையை கண்டு கனப்படுத்துவார்களா இருந்தால் அந்த திறமை குன்றும் போது கனமும் மறைந்து போகும். அப்ப அவனுடைய பணத்தின் நிமித்தம் கனம் பண்ணுவார்களா இருந்தால் அவன் மறிக்கும் போது அவனுடைய கனமும் மாறி போய்விடும். அப்படி அவன் நல் நடத்தையை குறித்து கனப்படுத்துவார்களா இருந்தால் அந்த மனிதன் மாறும் போது கனமும் மாறிவிடும். ஆனால் தேவன் கொடுக்கிற கனம் மாறாத கனம். தேவன் கொடுக்கிற கனம் மாறாத கனமாயிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தேவன் ஒரு மனிதனை கனப்படுத்த விரும்பும் போது, அல்லது தேவன் ஒரு மனிதனுக்கு கனத்தை கொடுக்க விரும்பும் போது அதை தடுக்கவோ அதை மாற்றவோ ஒருவராலும் கூடாது. உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போமானால், வேத வாசிக்க தேவையில்லை, மொர்தெகாய் என்ற ஒரு மனிதன் இருந்தார். அந்த மனிதனை தேவன் கனப்படுத்த நினைத்தார். யாரை கொண்டு கனப்படுத்த நினைத்தார்? அவனை விரோதிக்கிற, அவனை அழிக்க நினைக்கிற எதிரியை கொண்டு தேவன் கனப்படுத்துகிறார். அவன் மூலமாய் கனப்படுத்துகிறார். ராஜா ஒரு மனிதனுக்கு கனத்தை கொடுக்க வேண்டுமானால் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று ராஜா யார்கிட்ட ஆமான்கிட்ட கேட்கும் போது ஆமான் நினைக்கிறார், தனக்குத்தான், என்னை விட இது யார ராஜா கனப்படுத்த முடியும் என்று இவ்விதமாக இவ்விதமாக கனப்படுத்தி இதுல ரதத்துல ஏத்தி அவ ராஜா கனப்படுத்த வேண்டிய மனிதனுக்கு இப்படியெல்லாம் செய்யப்படும் என்று சொல்ல வேண்டும் என்று அவர் தன்னை கனப்படுத்துறதுக்காக சொல்றார். யார கனப்படுத்துறாரா? ஓகே, அப்படியா, அந்த வாசல்ல இருக்கிற மொர்தெகாய கனப்படுத்து. அப்ப எதிரியை கொண்டும் தேவன் கனப்படுத்த நினைச்சா கனப்படுத்த முடியும். அப்ப கனம்ன்றது மிக மிக அவசியமானதா. தேவனுடைய பார்வையிலையும் கனம் மிக அவசியமாக இருக்கிறது. மனிதனுடைய பார்வையில மனிதனுக்கும் கனம் என்றது மிக அவசியமாக இருக்கு. கனம் இல்லாத இடத்துல மனிதனால இருக்க முடியாது. கனம் இல்லாத இடத்துல மனிதனால வாழ முடியாது. அப்ப ஒரு மனிதன் கனத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னதான் வழி? இப்ப கனம் முக்கியமாக என்றால் அந்த கனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கனத்தை பெற்றுக்கொள்றதுக்கு என்ன வழி என்று பார்த்தோமானால், கனத்தை கொடுக்கிறது தான் கனத்தை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரே வழி.
கனத்தை மரியாதையை கொடுக்கிறது தான், கௌரவமாய் மற்றவர்களை நடத்துறது தான் கனத்தை பெற்றுக் கொள்கிறதுக்கான ஒரே வழி. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தேவனுக்கும், மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மனிதர்களுக்கும் கொடுக்கிறது தான் கனத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு வழி. வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம். ரோமர் 12:10.
சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேலொருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
ஆமென். கனம் பண்ணுகிறதுல ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கனம் பண்ணுகிற காரியம் என்று ஒன்று வரும்போது நீங்க முதலாவது நீங்க செய்யுங்க. மற்றவர்கள் செய்யறதுக்கு முன்பாக, மற்றவர் உங்களை கனப்படுத்துறதுக்கு முன்பாக, மற்றவர் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு முன்பாக, மற்றவர் உங்களுக்கு உங்களை மதிப்புக்குரிய காரியத்தை சொல்றதுக்கு முன்பாக நீங்க அவர்களை மரியாதை கொடுத்துருங்க. 2 பேதுரு 2:5 சொல்லுது, எல்லோரையும் கனம் பண்ணுங்க, எல்லோரையும் கனம் பண்ணுங்க. அப்ப கனம் பண்ணுகிற சுபாவமுடைய ஒரு மனிதன் தான் கனத்துக்குரியவனாக மாறுகிறான். ஆகவே இப்ப ரெண்டு விதமா நாங்கள் கனம் பண்ணலாம். ஒன்று, தேவனுக்கு கனம் பண்ண வேண்டும் என்றால் என்னை கனம் பண்ணுகிறவரை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவரை கனவீனம் அடைவார்கள். ஆகவே முதல்ல தேவனை நாங்கள் கனம் பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். தேவனை மாத்திரமல்ல, நாம் வாழுகிற மனிதர்களையும் கனம் பண்ணுகிறதிலே ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள், எல்லோரையும் கனம் பண்ணுங்கள். யாரையும் தரம் குறைவாக, யாரையும் அற்பமாக எண்ண முடியாது என்றதுதான் இந்த வார்த்தை. அப்ப முதலாவதாக தேவனை நாங்கள் கனம் பண்ண வேண்டும் என்கிறதை குறித்து பார்ப்போம். தேவனை எப்படி எல்லாம் கனம் பண்ணலாம் என்கிறதை குறித்து பார்ப்போம். வாசிப்போம். ஏசாயா 29:13.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது.
ஆமென். தேவனை கனப்படுத்துவது என்றால் என்ன? வேதம் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால என்னிடத்துல சேர்ந்து தங்கள் உதடுகளினால கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமோ தூரமாயிருக்கிறது. அப்ப தேவன் மனிதர்களுடைய கனத்தை எப்படி பார்க்கிறாருன்னா, வாயினால கனம் பண்ணுகிறது இலகுவா கஷ்டமா? ஆண்டவரே நீர் கனத்துக்குரியவர். இப்ப கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க செஞ்சோம், ஆண்டவரே நீர் கனத்துக்கு பாத்திரர், நீர் கனத்து, இது செய்யணும், கட்டாயம் செய்யணும். இதுவும் ஒரு கணம் தான், இதை நாங்க செய்யணும். ஆனா இது இலகுவானது, இது எல்லோரும் செய்யக்கூடியது. ஆனா தேவன் எதிர்பார்க்கிற கனம் என்னவென்றால், சுத்த இருதயம் உள்ளவர்களாக நாம் தேவனுடைய சமூகத்துல வரும்போதுதான் நாங்கள் தேவனை கனப்படுத்துகிறோம்.
இப்ப சுத்த இருதயம் உள்ளவர்களாக எப்படி வரலாம் என்று கேட்டா, தேவனுக்கு பிரியமானதை செய்வதும் தேவனுக்கு பிரியமில்லாத செய்யாம இருப்பதே தேவனை கனம் பண்ணுகிறதுக்கு அடையாளம். ஆவியானவர் எங்களுக்கு சொல்லும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் போது அதிலே நடக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்து அதில் நடக்கிறதுக்கு நாங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் சுத்த இருதயம் உள்ளவர்களாக அவருடைய சமூகத்துல வருவது. அப்ப தேவனை கனம் பண்ணுகிறது என்றால் என்ன? வாயினால மாத்திரமல்ல, வாயினாலும் கனம் பண்ண வேண்டும், அது வெறும் அங்க பின்புறத்துல வருது. ஆனால் முதலாவது தேவன் எதிர்பார்க்கிறது என்னண்டா, இருதயத்தில என்ன நீ கனம் பண்ணுகிறியா, உன்னுடைய இருதயத்தினால நீ கனத்தை கொடுக்கிறியா என்றது பார்க்கிறார். நம்முடைய தவறுகளில் இருந்து மனம் திரும்பும் போது தேவனை நாம் கனப்படுத்துகிறோம். இதுவும் வாயினால மாத்திரமல்ல, இருதயத்தினால. நீங்க வாசிக்கலாம் லூக்கா 15:21.
குமாரன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன். இனிமேல்
ஆமென். போதும் போதும். இது எதை குறிக்கிறதுண்டா, உங்களுக்கு இந்த கதை தெரியும், கெட்டகுமாரனுடைய கதை தான் இந்த கதை. எதை குறிக்கிறதுண்டா, அவன் மனம் திரும்பும் போது எப்படி மனம் திரும்புறாருண்டா, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன். அப்ப ஆவியானவர் உணர்த்தும் போது, ஆவியானவர் நம்மை உணர்த்தும் போது, ஆவியானவர் நம்மை உணர்த்துவார். நாங்கள் தவறு விடும் போது எங்களை உணர்த்துவார். நாங்கள் விலகும் போது தேவன் எங்களை உணர்த்துகிறவராயிருக்கிறார். அப்படி உணர்த்தும் போது நாங்கள் மனம் திரும்புவது தேவனை கனப்படுத்துறதுக்கு அடையாளம். இப்ப முதலாவது நாங்கள் தேவனை எப்படி கனப்படுத்தலாம் என்றால், சுத்த இருதயம் உள்ளவர்களாக அவருடைய சமூகத்துல வருவதே தேவனை கனப்படுத்துகிறது. இது என்ன, எப்படி நாங்கள் எல்லாம் கனப்படுத்தலாம் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9-11.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே.
ஆமென் ஆமென் ஆமென். போதும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. இது என்னத்தை குறிக்கிறதுன்னா, தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துல ஒரு பகுதியை தேவனுக்கு கொடுக்கும் போது நாங்கள் கனம் பண்ணுகிறோம். இப்ப கொடுக்கிறது என்ற ஒரு காரியம் வரும்போது சிலர் குற்றம் பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். உன் பொருளாலும் உன் விளைவின் எல்லா முதற் பலனாலும் தேவனை கனம் பண்ணு. அப்ப நாங்கள் கொடுக்கிற ஒரு காரியம் வரும்போது குற்றம் பிடிப்பார்கள். இவர்கள் எதிர்பார்ப்புடன் இதை நாங்க கேட்கிறார்கள் என்று. தேவனை நாங்க பார்ப்போமானால் இந்த வார்த்தை சொல்கிறது, பொன்னும் வெள்ளியும் கர்த்தருடையது. அவருக்கு நாங்க கொடுத்துத்தான் அவர் நல்லா இருக்கணும் என்று இல்லை. தேவனுக்கு கொடுத்துத்தான் நல்லா இருக்கணும். ஆனால் தேவனுடைய திட்டம் என்ன என்றால், நம் மூலமாக கர்த்தர் தன்னால தெரிந்து கொள்ளப்பட்ட நம் மூலமாக அவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் இந்த உலகத்துல. தன்னுடைய பொருளாலும் தன்னுடைய வெள்ளியினாலும் தன்னுடைய காரியங்களினாலும் அல்ல, நான் படைத்த மனிதனை கொண்டுதான் நீங்கள் சகல ஜாதிகளுக்குள்ளேயும் போய் எல்லாரையும் சீசராக்குங்கள், ஞானஸ்தானம் எல்லாருக்கும் உலக முடிவு பரியந்தம் சுவிசேஷத்தை நற்செய்தியை சொல்லுங்கள். ஆகவே அப்படி சொல்றதுக்கு என்ன தேவை? பணம் தேவை. கனத்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கனம் என்று வரும்போது அது பணமும் அதுல அடங்குறதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தேவனை கனப்படுத்த வேண்டுமானால் நமக்கு தேவன் கொடுத்தவை ஆசீர்வாதத்தில் ஒரு பகுதி தேவனுக்கென்று கொடுக்கப்படுகிற பகுதியை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ராஜனுடைய ராஜனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப யார் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுத்து நாங்கள் கனத்தை கொடுக்கும் போது தேவனுக்கு நாங்கள் கனத்தை கொடுக்கிறோம். கொடுக்கிறது என்று சொல்லும் போது நாங்க அற்பத்தை சொற்பத்தை கொடுக்க கூடாது. கொடுக்கும் போது சிறந்ததை கொடுப்பதுதான் தேவனை கனப்படுத்துறது. தேவனை கொடுக்கும் போது பெஸ்ட்டை கொடுக்கணும். ஆபேலையும் காயினையும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஆளுடைய அங்கீகரிக்கிறார், ஆபேலுடைய அங்கீகரிக்கிறார், காயினுடைய அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லுது வேதம். ஏனென்றா நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் மல்கியா 1:6 வாசிப்போம்.
குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள்.
ஆமென், ஆமென். இது என்ன நடந்தேன்டா இது காரியம், இந்த ஆசாரியர்கள் என்ன செஞ்சாங்கண்டா, நொண்டியானதும் கண் ஊனமானதும் கண் தெரியாததுமான மிருகங்களை கொண்டு வந்து தேவனுக்கு படைக்க சொல்லி விட்டுட்டு நல்லதுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்ப தேவன் சொல்லுகிறார், இதை கொண்டு போய் நீ உன் அதிபதிக்கு கொடுப்பியா? இதை கொண்டு போய் நீ அதிபதிக்கு கொடுப்பியா?
ஒரு விசிட்டர்ஸ் வீட்டுல சாப்பிட வேணும்னா நாங்க வடிவா சமைச்சு அவர்களுக்கு ருசியா சமைப்போம். ஏனென்றா அவர்கள் வந்தவர்கள் வடிவா சாப்பிட்டு திருப்தியா போகணும். ஆனா சர்ச்சுக்கு கொண்டு வரும்போது நாங்க அதை எப்படி கொண்டு வர்றோம்? அதை இதை விட மேலா கொண்டு வர வேண்டும் என்று அவங்களுக்கு முடிஞ்சா எங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை நாங்க சரியா கொண்டு வர வேண்டும் என்று தேவன் சொல்றார். அதான் உண்மை, இதுதான் உண்மை. அதிபதிக்கு நீ இதை கொடுப்பியா? நான் தேவனானால், நான் பிதாவானால், நான் எஜமானனானால் என் கனம் எங்கே? அப்ப தேவன் கனத்துக்குரியவர். அவர் கனத்தை நீ எனக்கு மனிதர்களாகி நீங்களும் எனக்கு கனத்தை தாங்க என்று கேட்கல ஆண்டவர். அவர் கனத்துக்குரியவர். அவரும் கனத்துக்குரியவர். அவர் படைச்ச மனிதர்களும் கனத்துக்குரியவர்களாக படைத்திருக்கிறார். ஆகவே அந்த கனம் என்றது தேவனுடைய கிங்டம் ஆஃப் காட் என்று சொல்லப்படுற தேவனுடைய ராஜ்யத்துக்கு மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அப்ப தேவனை நாங்க எப்படி கனப்படுத்தலாம்? முதலாவது சுத்த இருதயம் உள்ளவர்களாக அவருடைய சமூகத்துல வருகிறது. ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு ஒப்பு கொடுக்கிறது, பிரியமில்லாத விட்டு விடுறதுக்கு முயற்சி பண்றது, விட்டு விடுறது, அப்படி விட்டு விட கஷ்டமா இருக்கும்போது முயற்சி பண்றது, அது தேவனுக்கு கொடுக்கிற கனம். மனம் திரும்பும் போது தவறுகள்ல இருந்து மனம் திரும்பி தன் பிள்ளைகளை அறிக்கை செய்கிறவன் என்ன செய்வான்? வாழ்வடைவான். பாவங்களை மறைக்கிறவன். அப்ப அது தேவனுக்கு கொடுக்கிற கனம். ரெண்டாவது, நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்துல ஒரு பகுதியை, அதுவும் பெஸ்டான பகுதியை தேவனுக்கு கொடுக்கிறது தேவனை கனப்படுத்துகிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது.